சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 64வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். செறிவும் தனுவாதி சேர்ந்து அறிந்து நின்ற அறிவை அறிவால் அறிந்தே அறிவிழந்து நின்றால் சுகானந்த நீடு நிலை வேறு சென்றால் சுகம் கிடையாதே. இன்றைய பாடல் சிவபோக சாரம் என்ற இந்த குறிப்பினை மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லி சிவோகம் பாவனை என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறிப்பையும் நமக்கு எடுத்துச் சொல்லி நிற்கின்ற அற்புதமான பாடல். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா அறிவு என்ற சொற்றொடர் நிறைய இடத்துல பயன்படுறத பார்க்கிறோம். அறிவு என்று சொன்னால் என்ன பொருள் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல நாம அறிவை மூன்று விதமாக பார்க்க முடிகின்றது. அதாவது ஒன்று பதிஞானம், பதி அறிவு, அடுத்தது பசு அறிவு, அடுத்தது பாச அறிவு என்று சொல்லப்படுகின்ற மூன்று விடயங்கள். நம்மை சுத்தி இருக்கிற விஷயங்கள்ல, அதாவது தனு கரண புவன போகத்தினால் நாம அனுபவிக்கின்ற விடயங்களின் காரணமாக நமக்கு கிடைக்கின்ற அறிவு என்று சொல்லப்படுவது பாச அறிவு. அதாவது இன்றைய காலகட்டத்துல நம்மை சுத்தி நிகழ்கின்ற அனைத்துமே பாச அறிவாகத்தான் நாம பார்க்க முடிகின்றது. உதாரணத்துக்கு விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது பொழுதுபோக்குத்துறை என்று சொல்லப்படுகின்ற திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் படிக்கின்ற கல்வியாக இருந்தாலும் சரி. நாம இன்னைக்கு சொல்றோம், நான் அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன், PhD படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய குணங்கள் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா, படிப்பறிவே இல்லாதவங்க கிட்ட கூட நாம அப்படிப்பட்ட ஒரு கலாச்சார நிகழ்வை பார்க்க முடியுது. படிச்சவங்க கிட்ட அது சுத்தமா இல்லை, அந்த மட்டு மரியாதை ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு இருக்கிறத நாம பார்க்கிறோம். இது எல்லாமே பாச ஞானம் என்று சொல்லப்படுகின்ற உலகியலில் வருகின்றது. இது எங்கேயுமே நம்மை இட்டு செல்லாது. அதாவது இதுவும் அறிவுதான். அறிவு என்று சொல்லப்படுவது நல் அறிவு, தீ அறிவு என்று சொல்லப்படுகின்ற இரண்டு விஷயங்கள் இருக்கு. நாம இப்போ உதாரணத்துக்கு திரைப்படங்களை பார்த்துட்டு இருக்கோம். நல்ல திரைப்படங்களை பார்க்கும்போது நல் அறிவு கொஞ்சமா வளரும். தீய திரைப்படங்கள் பார்க்கும்போது தீய அறிவு தான் நிறைய வளர்றத பார்க்கிறோம். அதோடைய தாக்கம் தான் அதிகமா இருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்குள்ள காலகட்டத்துல அந்த கிரைம் நடக்கிறதெல்லாம் குற்றவியல் துறையில வந்துட்டு அவங்க ஏன் இந்த குற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்போது அதுல நிறைய கண்டுபிடிச்சிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, திரைப்படங்களின் தாக்கம் என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 82% குற்றங்கள் திரைப்படத்தின் தாக்கம் என்பதை அறிவியல் பூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக நாம் இன்றையும் பார்க்க முடிகின்றது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுதான் சொல்லுது.
சரி, இதை குழந்தைகள்ல இருந்தே நாம பார்க்குறோம். கார்ட்டூன் சேனல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம்னு வைங்களேன். ஆரம்ப காலத்துல வந்து நம்மளுக்கு நினைவு இருக்கா, ஒரு கார்ட்டூன் ஒன்று வரும், கீரையை சாப்பிட்டா உடனே அவனுக்கு வந்து அப்படியே சக்தி வந்துடுது, அந்த உடனே போய் தீயதெல்லாம் அழிச்சிட்டு வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் ஒன்று வரும். அதை பார்த்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கீரை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வந்துச்சு, கார்ட்டூன்ஸ் எல்லாமே மாறுச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் கார்ட்டூன் எல்லாமே தப்பு தப்பா சாக்ஸுக்குள்ள வந்து சாண்ட்விச்சை வச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள படங்கள் எல்லாம் காமிக்கிற போது குழந்தைங்களுக்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த ஹைஜீன், அதாவது சுத்தம் என்று சொல்லப்படுகின்றதோ அல்லது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களிடம் அப்படின்ற அந்த ஒரு குறிப்பு, ஏமாற்றினால் தவறில்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பு, இதையெல்லாம் நாம குழந்தைங்களுடைய மனசுல விதைக்கிறோம் அப்படிங்கிறத மறந்து போய் பெரியவர்களும் கார்ட்டூன் சேனல் தான் என் பிள்ளைங்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே பாச அறிவு. பாச அறிவு நாம் ஏற்கனவே சொன்னது போல தீய அறிவாகவும் வளருவதை பார்க்கின்றோம். ஆக இந்த தனுகரண புவன போகத்தினால் வருகின்ற அறிவை அடுத்தது பாருங்க, அறிவால் அறிய வேண்டும். எப்படி, எந்த அறிவை கொண்டு நாம் இதை அறிய வேண்டும் அப்படின்னா, நமக்காக அந்த விளக்கம் தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஏன்னா நம்ம பசு ஞானம் என்று சொல்லப்படுவது அறிவித்தால் அறியக்கூடிய ஞானம்தான். அதனால்தான் பார்த்தீங்கன்னா தீயதை பார்க்கும்போது தீய எண்ணங்களிலேயே ஆழ்ந்து விடுகின்றோம், நல்லதை பார்க்கும்போது நல்ல எண்ணங்களில் ஆழ்ந்து விடுகின்றோம். We are a product of our environment அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நாம நம்மளுடைய சுற்றுச்சூழலின் எப்படிப்பட்ட தாக்கத்தில் இருக்கின்றோமோ அப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்டா தான் நாம இருக்க முடியும், இருக்கின்றோம். அதாவது சார்ந்ததன் வண்ணம் என்று சைவ சித்தாந்தம் சொல்லும் அதே குறிப்பு தான். ஆக நாம எந்த அறிவை கொண்டு இதை அறிய வேண்டும் அப்படின்னா, ஒரு குருநாதன் வந்து நமக்கு அறிவு விளக்கம் கொடுத்து அவன் நம்மளுடைய அறிவுல அவரே நின்று நமக்கு உணர்த்தும் போது குரு அறிவு என்று சொல்லப்படுகின்ற பதி அறிவினால் நாம் இந்த அறிவு அனைத்தும் நிலையில்லாதது, இது தவறானது என்ற ஒரு தெளிவு நமக்கு வந்து பிறக்கும். அததான் இங்க பாருங்க, செறியும் தனு ஆதி, தனுகரண புவன போகம் என்று சொல்லப்படுகின்ற தனு ஆதி சேர்ந்து அறிந்து நின்ற அறிவை அறிவால் அறிந்தே, குருவின் அறிவால் அறிந்து அறிவு இழந்து நின்றால் இது அனைத்தும் உண்மையான அறிவு இல்லை என்பதை ஒரு உயிர் அறிந்து நிற்க வேண்டும். ஒரு உயிருக்கு எப்போது இந்த ஒரு ஆசை வரும் அப்படின்னா, தீக்கையின் காரணமாக நமது வினை அழியும் போது, உண்மையான அறிவு என்ன என்ற விளக்கம் நமக்கு தெரியும். அந்த அறிவில் நாம் இருக்கும் போதுதான் சுகானந்த நீடு நிலை வேறு சென்றால் சுகம் கிடையாதே. இந்த அறிவை நீங்கி நின்றால் வேறு சுகம் என்பது நமக்கு கண்டிப்பாக கிடையாது என்ற குறிப்பினை சொல்லி அருள் செய்கின்றார் நமக்கு குரு முதல்வர். நமக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் திருமுறையில 25வது திருப்பதிகத்துல 3வது மற்றும் 4வது பாடல் நாம எடுத்து பார்த்தோம்னா அப்பர் பெருமான் இந்த குறிப்பை மிக அழகாக நமக்கு வைத்து அருள் செய்கின்றார். அதாவது ஊனையே கழிக்க வேண்டில் உணர்மின்கள் உள்ளத்துள்ளே தேனைய மலர்கள் கொண்டு சிந்தையுள் சிந்திக்கின்ற ஏனைய பலவும் ஆகி இமையவர் ஏத்த நின்று ஆனை உரிவை போர்த்தார் அதிகை வீரட்டனாரே என்ற பாடல் வரும். அதாவது இந்த உடலை கழிக்க வேண்டும் என்றால் இங்க இந்த ஊன் என்று சொல்லப்படுவது வெறும் இந்த உடம்பு மட்டும் எடுக்கக்கூடாது, நம்மை சுத்தி இருக்கின்ற தனு கரண புவன போகம் அனைத்தும். இதை எங்க நாம பார்க்க முடியும்னா அடுத்த பாடல்லையே பாருங்க, 4வது பாடல்ல துருத்தியாம் குரம்பை தன்னில் 90 60 நின்று என்று சொல்லுகின்றார். அதாவது 96 தத்துவ தாத்துவீகங்களினால் நமக்கு ஏற்படுகின்ற, ஏன்னா இது எல்லாமே அந்த பசு ஞானம் கொடுப்பதற்காக பெருமான் பாச ஞானத்தை கூட்டுவிக்கின்ற ஒரு தன்மை. ஆக இந்த 96 தத்துவ தாத்துவீக கூட்டங்களோடு நாம் இயைந்து இல்லாமல் இதை விட்டு நீங்கி நிற்க வேண்டும். அப்போதுதான் இந்த குரம்பை என்பதில் இருந்து நாம் விடுபட முடியும். குரம்பையில் இருந்து விடுபடுறது அப்படின்னா என்ன பொருள்? நாம ஒன்னி தற்கொலை பண்ணிக்கிறதா அல்லது மரணப்படுவதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுவதே கிடையாது. சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நாம இந்த பிறவியில என்ன துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமோ, இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமோ அதற்காக பிறந்திருக்கின்றோம். இப்ப நாம இத நம்மளை அறியாம நடுவுல எங்கேயாவது முடிச்சுக்கணும்னு முடிவு பண்ணினோம் அப்படின்னா அடுத்த பிறவியில இது அப்படியே டபுளா நமக்கு வரும். அதுக்கு இப்பவே முடிஞ்ச அளவுக்கு கழிச்சுட்டு அடுத்த பிறவியில அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே கணக்கு தான், எல்லாமே கணக்கு தான், மேத்தமேட்டிக்ஸ் தான். இப்ப நாம எடுக்கல அப்படின்னா இது அப்படியே இப்ப நாம இதை அனுபவிக்கவில்லை அப்படின்னா இந்த கணக்கு வேற எங்கேயும் போகாது இல்லையா, அடுத்த பிறவியில அது தொடரும். அதுக்கு இந்த பிறவியிலேயே நாம அனுபவிச்சுட்டு அடுத்த பிறவியில இன்னும் கொஞ்சம் கம்மி பண்றதுக்கான வழியவாவது நாம பார்க்க முடியும். ஆக இங்க சொல்ற இந்த உடலை விடுவது என்று சொல்லப்படுவது என்ன பொருள் அப்படின்னா, புரியட்ட காயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த 8 சட்டை, பெருமான் நமக்கு முதல் முதலில் கூட்டுகின்ற அந்த 8 சட்டைகள் நம்மை விட்டு கழற வேண்டும். அதை கழட்டுவது என்று சொன்னால் அது தீக்கையின் மூலமாக பிறவி என்பது நமக்கு இனிமேல் ஏற்படவே ஏற்படாது என்ற ஒரு சூழலில் மட்டும்தான் அந்த உடல் நம்மை விட்டு போகும். இங்க சொல்லுகின்ற இந்த ஊனையே கழிக்க வேண்டில் அப்படின்றது ஊன் என்று சொல்லப்படுவது மேலே போட்டிருக்கிற இந்த மனித சட்டையோ அல்லது எறும்பின் சட்டையோ அல்லது ஒரு யானையின் சட்டையோ கிடையாது. அதற்கு உள் இருக்கின்ற அந்த புரியட்ட காயம் என்று சொல்லப்படுகின்ற சட்டையை நாம் கழட்ட வேண்டும். அந்த ஊனை கழிக்க வேண்டும். அந்த ஊன் எப்போது கழிக்கும் என்றால் பெருமானின் திருவடியில் இருக்கும்போது மட்டுமே கழியக்கூடிய உடல் அது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்ப அதை கழிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா மீண்டும் பிறவாத ஒரு தன்மையை அடைய வேண்டும். அந்த மீண்டும் பிறவாத தன்மையை யார் கொடுக்க முடியும் அப்படின்னா சிவபெருமானால் மட்டுமே கொடுக்க முடியும். சிவபெருமானால் கொடுக்க முடியும் அப்படின்னா நாம அதற்கான தகுதிப்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றும் கிடையாது. நாம இப்போ ஒரு ஊர்ல இருக்கிறோம், சென்னையில இருக்கிறோம்னு வைப்போமே. நாம இங்கிருந்து ஆர்க்டிக் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம், இல்ல அண்டார்டிக் போகணும்னு நினைக்கிறோம். அப்ப அதற்கான ஒரு ஆயத்தப்படுத்துவதற்கான சட்டையெல்லாம் போட்டுட்டு தான் நாம அங்க போறோம். நிலாவுக்கு போகணும்னா அதற்கான சட்டையை நம்ம போட்டுக்கணும். ஏன்னா நம்ம உடலை தயார்படுத்திக்கணும், நம்ம மனசை தயார்படுத்திக்கணும். எத்தனையோ பயிற்சிகள் நாம எடுக்கிறோம். இதெல்லாம் உலகியல்ல நாம இன்னைக்கு பார்க்குற உலகத்திலேயே இப்படின்னா பெருமானுடைய திருவடியை அடையணும்னா நாம எத்தனை ஒரு பிரயத்தனம் செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு ஆயத்தம் நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் நினைவு கூற வேண்டும். அதற்கான பயிற்சி தான் திருமுறைகள் படிப்பதும் ஐந்தெழுத்து சொல்லுவதும் சிவபூசை செய்வதும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக திருமுறைகளை தொடர்ந்து படித்து கொண்டு வந்தால், ஐந்தெழுத்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வந்தால் நமது இந்த உடல் கழிவதற்கான வழியை, மார்க்கத்தை பெருமானே நமக்கு அருளி செய்வார். ஏன் அப்படின்னா நமக்கு இந்த தனுகரண புவனபோகத்தினால் வருகின்ற அறிவு, அதை அறிவால் அறிந்து அறிவு இழந்து நிற்க வேண்டிய நிலைப்பாடு பெருமான் நமக்கு கொடுக்க வேண்டியது. அற்புதமான ஆழமான ஒரு பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.